இன்னைக்கு மகாபலிபுரத்தில் கரூர் துயரத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை அழைத்து vijay சந்திச்சிட்டு இருக்காரு. ஊடகங்களுக்கு அங்கே அனுமதி வழங்கப்படலை. முழுக்க முழுக்க அது அவர்களோடு தனிப்பட்ட முறையில் vijay பேச விரும்புவதனால ஊடகங்கள் வேணான்னு சொல்லி அவங்க சைட்ல இருந்து ஸ்போக்ஸ் பர்சன்ஸு, மீடியா கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஊடகங்களும் இன்னைக்கு பெருசாக அந்த செய்தியை வந்து நேரலை செய்வதோ அல்லது அது குறித்து பேசுவதையோ பண்ணலை. பட் ஆனால் இந்த கேள்வி வருது இல்லையா, இது தவிர்க்கவே முடியாத ஒரு கேள்வி தானே. பாதிக்கப்பட்டவர்களை இதுவரையில் தமிழக அரசியல் வரலாற்றில் பாதிக்கப்பட்டவர்களை நேராக போய் சந்தித்து பார்த்தது தான். விஜயும் அதை பண்ணியிருக்காரு. அரியலூர் அனிதா வீட்டுக்கு போய் அனிதா குடும்பத்தோடு தரையில் உட்காந்து பேசினவர் தான் vijay. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்களுடைய வீடுகளுக்கு போனவர் தான் vijay. அப்படிப்பட்ட vijay வந்து இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக மாறிய பிறகு தொடர்ந்து அவர் மேலே வரக்கூடிய குற்றச்சாட்டே அவர் பனையூர்ல இருந்துக்கிட்டே எல்லாத்தையும் பண்றாருன்னு. இப்போ பனையூர்லேருந்து ஒரு சில பல கிலோமீட்டர்கள் தள்ளி மகாபலிபுரத்தில் போய் அந்த பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை சந்திக்கிறார். இதில் அந்த குடும்பங்களுக்கு வந்து எந்த ஒரு தயக்கமும் இல்லை, அவங்களுக்கு வந்து அவங்க அதுக்கு உடன்பட்டு தான் இங்கே வந்திருக்காங்கன்னு டிவிகே வினர் சொல்லலாம். பட் தார்மீக அடிப்படையில் இது சரியானதா?
இப்போ எந்த ஒரு உள்நோக்கமும் அரசியல் எண்ணங்களும் இல்லாமல் அதை நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன். இப்போ விஜயை பற்றி நம்ம கரூருக்கு முன்பும் பேசிகிட்டு இருந்தோம், கரூருக்கு பின்பும் பேசிகிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட இன்னையோட 30 நாட்கள் நிறைவடைந்திருக்கு. 30வது நாளில் வந்து அட்லீஸ்ட் அவர் வந்து நேரடியாக போய் அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அவருடைய இரங்கலை வந்து பகிர்ந்து கொள்வது அப்படின்றது தான் முறை. ஆனால் அவங்க வந்து அதுக்கு சொல்லக்கூடிய காரணங்கள் நிறைய வந்து லாஜிஸ்டிக்ஸ் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு லாஜிஸ்டிக்ஸ் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு ஒரு தலைவர் நினைக்கிறாரா அப்படின்றது எனக்கு பெரிய ஆச்சரியத்தை தருது. குறிப்பாக வந்து vijay இதற்கு எப்படி ஒப்புக்கொண்டார் அப்படின்றதே எனக்கு வந்து நேற்றிலிருந்தே இந்த கேள்விகள் தொடர்ச்சியாக வந்துட்டே இருந்தது. இப்போ ஒரு மக்கள் அரசியலுக்காக மக்கள் பணி அப்படின்றது ஒரு புனிதமான பணி, இந்த தேர்தல் பணி அப்படின்றது ஒரு புனிதமான பணி, அரசியல் என்பதே புனிதமான பணி அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தோடு தான் vijay வந்திருப்பதாக தன்னுடைய முதல் அறிக்கையிலே சொல்லியிருந்தார். அரசியல் என்பது புனிதமான பணி, அதனால நான் வந்து இனிமேல் திரைப்படங்கள்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ எந்த அளவுக்கு இவருக்கு வந்து அரசியல் மீது ஒரு நாட்டம் இருக்கிறது, மக்கள் மீது எந்த அளவுக்கு ஒரு அன்பை வைத்திருக்கிறார் அப்படின்லாம் நம்ம வந்து யோசித்து கொண்டிருந்த பொழுது இவர் வந்து அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களோடு நம்ம நிற்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் சென்னைக்கு அழைத்து பனையூர் அலுவலகத்தில் சந்திச்சா அது மீண்டும் வந்து நம்மளை வந்து பனையூர் பண்ணையார்னு சொல்கிறதுக்கான ஒரு வார்த்தைகளை நம்மளே ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் மகாபலிபுரத்தில் கொஞ்சம் தள்ளி அவர் வந்து சந்திப்பது அப்படின்றது உண்மையாகவே வந்து வருத்தத்தை அளிக்கிறது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எலெக்ஷனுக்கு 6 மாதம்தான் இருக்குது. இந்த 6 மாதத்துக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் வந்து மக்களை நெருங்கி அவர்களோட பிரச்சனைகளை கேட்டறிந்து மக்களோட பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவனாக உருவாக வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வந்து பயந்து கொண்டு இல்லை நம்ம வந்து களத்துக்கு போனோம் அப்படின்னா இங்கே வந்து மற்றவர்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சி ஒரு தவறான ஒரு வழிகளில் நீங்கள் செல்றீங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியை இயல்பாக ஒரு வாக்காளராகவே நமக்கு இந்த கேள்வி வருது.
இப்போ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் அவங்க மேலே வைக்கும் போது, விஜய் மேலேயோ டிவிகே மேலே வைக்கும் போது, அவங்களுடைய ஆதரவாளர்கள் சொல்லக்கூடிய வாதங்கள் இல்லை பதில்கள்னா ரெண்டு விஷயத்த அவங்க ரிப்பீட்டடாக சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இந்த மழை பாதிப்பு வந்தப்பவும் இது மாதிரி பண்ணார், அப்போ ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அகைன் இப்போ இதுவும் நடக்குது, இதுக்கு முன்னாடி விவசாயிகளை சந்திச்சிருக்காரு. இப்படி எல்லாமே தொடர்ந்து அவர் பண்ணக்கூடிய ஒரு பேட்டர்னாக இருக்குது. அதே நேரத்தில் கள்ளக்குறிச்சிக்கு நேரடியாக போனார், திருபுவனத்துக்கு போனார், அதையும் யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு அவங்க ஒரு காரணம் சொல்கிறாங்க. முக்கியமானது என்ன அப்படின்னா, இப்போ இதுவே மற்ற அரசியல்வாதிகள் எல்லாம் அங்கே போனாங்க, ஆனால் போயிட்டு அவங்க உண்மையிலேயே ஆறுதல் சொன்னாங்களா? போகும்போதே ஒரு 10 கேமராவை தூக்கிட்டு மீடியாவை கொண்டு போயிட்டு அங்கே நின்று ஃபோட்டோ ஓப்பி பண்ணுறது, இல்லை அதை ஒரு வீடியோவாக எடுத்து செய்தியாக்குறது, இதை தானே பண்ணாங்க. உண்மையிலேயே அவங்களோட வலிகளையும் வேதனைகளையும் பகிர்ந்துக்கிட்டாங்களா? நாங்கள் அந்த மாதிரி விளம்பரம் தேடணும்னு நினைக்கல, நாங்கள் சந்திக்கணும், நாங்கள் போகணும்னு நினைச்சோம், அதுக்கு போக முடியாதுங்கிற சில காரணங்கள் இருக்குது, அதனால இங்கே சந்திக்கிறோம். ஆனால் உண்மையில் அவர்களோட துயரத்தில் நாங்கள் பங்கெடுக்கிறோம். அவங்களும் பார்த்தீங்கன்னா விஜய் வீடியோ காலில் பேசும்போதே அந்த அளவுக்கு அதை ஏற்றுக்கிட்டாங்க, அந்த அவரோட உணர்வுகளை மதிக்கிறாங்க, அவர் உண்மையே பேசுறாரு, உண்மையா பேசுறாரு, ஒரு அரசியல்வாதியா பேசலைங்கிற மாதிரி ஒரு நியாயத்தை சொல்றாங்க இல்லையா?
விஜய் அவங்க எல்லாமே வந்து ரொம்ப சாதாரண மக்கள். ஓகே, அவங்க வந்து ரிசீவிங் எண்டில் இருக்கக்கூடிய மக்கள். விஜய் அளவுக்கு அவங்களுக்கு பிரபலம் கிடையாது. விஜய்கிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கு சொத்து அளவுக்கு அவங்கள்ட்ட சொத்துக்கள் கிடையாது. விஜயை வந்து ஒரு பிரமிப்பாக பார்க்கக்கூடிய நபர்கள் தான். அவங்கள்ட்ட வந்து விஜய் ஃபோன் பண்ணி பேசுகிறார் அப்படின்னா ஆத்மார்த்தமாக அவங்க வந்து அவங்களுடைய வேதனைகளை சொல்ல ஆரம்பிப்பாங்க, அவங்களுடைய தேவைகளை சொல்ல ஆரம்பிப்பாங்க. இப்போ விஜய் கூப்பிட்றாரு அப்படின்னோடனே ஏன் இத்தனை 37 ஃபேமிலி கிட்ட வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் வந்தாங்க? ஏன்னா விஜயை வந்து அவங்க பிரமிப்பாக பார்க்குறாங்க. விஜய் வந்து நமக்கு நல்லது செய்வார், நமக்கு உதவுவார் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க, அவங்க வர்றாங்க. So they're at the receiving end. ஆனால் விஜய் அந்த ஸ்பாட்டு போக முடியலைன்னா கூட நீங்கள் அட்லீஸ்ட் பக்கத்து மாவட்டத்தில் ஒரு ஏற்பாடு பண்ணி நீங்கள் வந்து இதை சந்திச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த பலிச்சொல் அப்படின்றது வந்திருக்காது. ஏன்னா டே ஒன்லேருந்து நீங்கள் வந்து இதுக்கு ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கலை. வந்து காவல்துறை மேலேயே முழுக்க முழுக்க அவர்கள் மேலே இதில் பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க தான் காரணமாக நீங்கள் சொன்னாலும் கூட 41 பேர் வந்து இறந்திருப்பது உங்களை பார்க்க வந்து தான் அப்படின்றப்போ ஒரு குறைந்தபட்ச மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் வந்து பொதுவெளியிலே நீங்கள் அதை வந்து அறிவிச்சிருக்கலாம். ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர் பேசவே இல்லை. ரொம்ப வந்து காயிண்டாக அவர் வந்து செயல்படுறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு 30 நாள் கழித்து நம்மளுடைய இடத்துக்கு வந்து பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து வந்து சந்திக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு ஒருத்தர் சஜஷனாக சொல்கிறார் அப்படின்னா, ஒரு தலைவர் நாளைய சமுதாயத்தை மாற்றக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவர் நிச்சயமாக அதுக்கு ஒத்துக்கொள்ளவே மாட்டார் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். எப்படி விஜய் வந்து இதில் கன்வின்ஸ் ஆனார்?
எப்படி வந்து விஜய்க்கு ஆலோசனை சொல்பவர்கள் எல்லாம் இப்படி வந்து ஒரு ஆலோசனை சொல்கிறாங்க அப்படின்றது உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்குது. அப்போ இதுக்கு பிறகு வேற ஏதாவது ஒரு துயர சம்பவம் நடக்குது, வேற ஏதாவது இதை விட பெரிய சம்பவம் நடக்குது, நடக்கக்கூடாது, அப்படி நடந்தால் விஜய் வந்து தன்னுடைய கட்சி மூடிவிட்டு போயிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. இந்த கனத்த மௌனமே சரியில்லாத ஒரு அப்ரோச்னு நினைக்கிறேன். விஜய் பேசுவதற்கு யாருமே தடை விதிக்க முடியாது. அவர் 4 நிமிஷம் வீடியோ போட்டார், அதுக்கு பிறகு இன்ன வரையும் அவர் பேசவே இல்லை. தன்னுடைய தரப்புல என்ன நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு அவருக்கு முழு உரிமை இருக்கு. அது வந்து ஒரு விசாரணை அமைப்பு விசாரித்து அதற்கு பிறகு ஒரு தீர்ப்பு வந்து அந்த தீர்ப்புக்கு பிறகுதான் நான் பேசுவேன் அப்படின்னா உண்மையாகவே அது சரியான அப்ரோச் இல்லை. நீங்கள் வந்து உங்கள் மக்களோட உரையாடுவதற்கு யாருமே தடை விதிக்க முடியாது. உங்களுடைய தரப்பு விளக்கங்களை நியாயங்களை நீங்கள் பேசுங்க. இந்த 30 டேஸில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் கூட வந்து வெளியே வந்து ஊடகங்களை சந்திச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் இன்ன வரையும் பேசலை. இந்த 30 நாட்களில் நிறைய மாற்றங்கள், நிறைய சம்பவங்கள் தமிழ்நாட்டு அரசியல் நடந்திருக்கு. ஒரு விஷயத்துக்கு கூட அவர் வந்து கருத்து சொல்லாமல் இருப்பதே வந்து அவர் உண்மையாகவே யாருக்கான அரசியலை பண்றாரு, ஏன் வந்து மக்கள் வந்து இவ்வளவு கிரேஸா அவர் வந்து அவர் தான் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பல கேள்விகளும் சந்தேகங்களும் வருது. உண்மையாகவே விஜய் வந்து இந்த மாதிரியான அப்பாவிகள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை உணர்ந்து அதற்கேற்றாற்போல் அந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கணும், சமுதாய பிரச்சனைகளுக்கு வந்து குரல் கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்களுக்குள்ளெல்லாம் அவர் வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ எல்லாருமே இதை பற்றி பேசுகிறாங்க. இந்த கேள்வி கேட்கறது நியாயமானது தான், அதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் இப்போ மக்கள் வந்து இவ்வளவுக்கு பிறகும் விஜய் பின்னாடி நிற்கிறாங்கன்னா அங்கே ஏதோ ஒரு காரணம் இருக்குன்றதையும் பார்க்கணும் இல்லையா? இப்போ இத்தனை ஆண்டு காலமாக இவ்வளோ அரசியல் கட்சிகளுக்கு இருக்குது, இத்தனை முதலமைச்சர்களை பார்த்துருக்கோம், கட்சிகள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அப்போ அவர்கள் மீது ஏதோ ஒரு கோபமோ வெறுப்போ மக்களுக்கு இருக்கா? அப்போதானே வந்து வேற ஆப்ஷனை தேடி போவாங்க. அந்த ஆப்ஷன் வந்து வழக்கமான அரசியல்வாதியா இல்லை, தேடி வந்து பார்க்கல, இருந்தாலும் ஒரு கோபம் இல்லாம இவர் தான் ஒரு மாற்றத்துக்கான வழி அப்படின்னு போறாங்கன்னா அப்போ அந்த அளவுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகளும் இந்த அரசியல் சிஸ்டமும் மக்களை வந்து கோபப்படுத்தியிருக்கு அப்படின்னு எடுத்துக்க முடியாது நம்ம.
ஏன்னா இப்போ புதிய தலைமுறையினர் பார்த்தோம்னா அவங்க வந்து சமூக வலைதளங்களில் ரொம்ப மேம்போக்காக முன்னாடியெல்லாம் இருந்துட்டு இருப்பாங்க. இன்றைக்கி வந்து அவங்க அரசியலை பற்றி தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு விஜய் மாதிரியான நபர்கள், அண்ணாமலை மாதிரியான நபர்கள்லாம் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஆக்டிவாக ரொம்ப ரியாலிட்டி பேஸ்டான பாலிடிக்ஸை வந்து பேசும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களும் அது சார்ந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் இப்போ சமூக வலைதளங்கள் முன்னாடியெல்லாம் எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னா ரசிகர்கள் சண்டை அதிகமாக அதில் நடந்துட்டு இருக்கும். இன்றைக்கி வந்து அரசியல் சண்டையை தான் நம்ம பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் விழிப்புணர்வு ஆயிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது.
இவங்க தரப்புல இருந்து இந்த அணுகுமுறை இருக்கு இல்லையா? இப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த அரசியலுடைய போக்கும் மாறிக்கிட்டே தான் இருந்திருக்கு. இப்போ இது வரைக்கும் சமீபத்தில் நான் ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தேன், அதில் அந்த கெஸ்ட்டு சொன்ன விஷயம்தான். இப்போ இந்த வரக்கூடிய கூட்டம் இல்லை இவங்களுடைய போக்கு எல்லாமே புதுசாக இருக்குது, இவங்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரமாட்டாங்க, தற்கூரி கூட்டம்னு சொல்லி பெருசாக டேர்ம் பண்ணுறாங்க இந்த விஜயோட ஃபாலோவர்ஸ் எல்லாமே.
மற்ற அரசியல் கட்சிகள்ல இது நடக்கிறது இல்லையேன்னு நான் கேள்வி கேட்டேன். இப்போ நீங்க இந்த கட்சியில மட்டும் தாங்க நடக்குது, அதனால அப்படி சொல்றாங்க அப்படின்னா மற்ற கட்சிகள்ல இந்த மாதிரியான புதிய வரவுகள் எங்க இருக்காங்க? இளைஞர்கள் வந்து புதுசா அரசியலுக்குள்ள எங்க வராங்க? இதுவரையும் அரசியலே வேணான்னு ஒதுங்கி இருந்த கூட்டம் தான் இது எல்லாமே. பெரிய கூட்டம் வந்து ஒதுங்கி இருந்துச்சு. விஜய் அப்படிங்கிற ஒரு நடிகர் வராரு, அவங்களுக்கு பிடிச்சவரா இருக்கிறதுனால அந்த கூட்டம் எல்லாம் உள்ள வருது. இந்த இடத்துல தோல்வி அடைந்தது அந்த கட்சியினுடைய தலைவரோ இல்லை அந்த கட்சியை மட்டும் குறை சொல்லக்கூடாது. அஸ் அ சொசைட்டியா எல்லாருமே அந்த இடத்துல தோல்வி அடைஞ்சிட்டோம். யாருமே வந்து அந்த யங்ஸ்டர்ஸ் அரசியல் படுத்தணும்னு நினைக்கவே இல்லை. அவங்க அரசியலுக்குள்ள வர அளவுக்கு அரசியலை வைக்கவே இல்லை. அரசியல் அப்படின்னாலே அது ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு மட்டும்தான். நம்ம வீட்டுல இருந்தே கூட அரசியல்னா சாக்கடை, அரசியல்னா நமக்கு எதுக்கு, டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லி தான் குழந்தைகளை வளர்க்குறோமே தவிர யாரா ஒருத்தர் நீ நல்ல லீடரா வரணும், இந்த சொசைட்டிக்கு உன்னோட ரோல் தேவைன்னு யாரும் அப்படி வளர்க்குறதே கிடையாது. அப்போ அரசியல் அப்படிங்கிறதே இது வரைக்கும் போகக்கூடாத ஒரு இடமா தான் இருந்திருக்கு. இன்னைக்கு அந்த இடத்துக்குள்ள புதியவர்கள் வராங்க, ஏ பொலிட்டிக்கலான ஆட்கள் வராங்க. அது அப்படிதான் இருக்க செய்யும். அதை வந்து சொசைட்டியா தான் மாத்திரமே தவிர ஒரு நடிகர் மீது பழி போட்டோ இல்ல அந்த வயதில் இருப்பவர்களை மட்டுமே குறை சொல்லி நம்ம எல்லாம் தப்பிச்சிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வர்றதை வந்து இன்னைக்கு ஆல்ரெடி எக்ஸிஸ்டன்ஸாக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. ஏன்னா இப்போ புதிய ஒரு ஹீரோ வந்து அவர் அரசியல் கட்சி தொடங்கி அந்த அரசியல் கட்சிக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. அவங்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் இணையதளங்களில் அவங்க செயல்படக்கூடிய விதம் எல்லாத்துலேயுமே ஒரு அட்ராக்ஷன் கிடைக்கும் போது மாற்றணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த அட்ராக்ஷன் கிடைக்கலையே. இப்போ திமுகவில் கூட நம்ம வந்து சில பேர்கள்ட்ட பேசும்போது சொல்கிறாங்க, அவங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஏன்னா வந்து இப்போ விஜயுடைய அந்த கூட்டத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த கவரேஜ், அப்புறம் அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஆதரவு, இது எல்லாமே ரொம்ப மிகப்பெரியதாக இருக்குது. இதை வந்து நம்ம ஆர்கானிக்காக ஏற்படுத்தவே முடியாத அளவுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. இது எப்படி சாத்தியம் அப்படின்றது ஒரு பெரிய கன்ஃபியூஷனாகவே வந்து திமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அந்த இடத்துல தான் அவங்க வந்து இவங்களை எப்படி நம்ம காயின் பண்ணுறது? இப்போ உதாரணத்துக்கு எல்லா அரசியல் கட்சிகள்லையும் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு வகையில் குளறுபடிகள்லாம் இருக்கும். இப்போ திமுக கூட்டங்களே பார்த்தோம் அப்படின்னா திமுக அந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு அந்த வாழை மரத்தில் இருக்கக்கூடிய வாழையை வந்து அறுத்துட்டு போவாங்க. இப்போ வந்து சாப்பாடு போடுறாங்கன்னா டிஃபன் பாக்ஸில் வந்து எடுத்துட்டு போவாங்க. இதெல்லாம் ரொம்ப இயல்பு. இதை வந்து நீங்கள் கொச்சைப்படுத்தணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எப்படி வேணாலும் கொச்சைப்படுத்த முடியும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இப்போ விஜய்ன்றவர் வந்து ஒரு நடிகர். இப்போ அவரை பார்க்க வந்து நிச்சயமாக அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கூட்டம் கூடும். அது இல்லாமல் வந்து பக்கத்து மாவட்டங்கள்லேருந்து வருவாங்க. இப்போ இடம் கிடைக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம ஏதாவது ஒரு செவுரு மேலே ஏரியாவது நின்று பார்த்துடணும் அப்படின்ற ஒரு முனைப்பு தான். ஸோ இதை வந்து நீங்கள் தற்குறி அப்படின்னு சொல்கிறது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ 2019 இல்லை 2021 பார்த்தீங்க அப்படின்னா திமுகவை ஆதரித்த இளைஞர்களுடைய கூட்டம் ரொம்ப பெரிதாக இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் பாஜக வந்து தொடர்ச்சியாக ஒரு வேற ஒரு அரசியலை கையில் எடுத்தாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்க இங்கே இருக்கக்கூடிய சோசியல் ஆக்டிவிஸ்ட் யார், அதே மாதிரி இப்போ ஊடகங்களில் இயங்கக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு ஒரு மதச்சாயம் பூசி அவங்கள கார்னர் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப இயல்பாக நடந்தது. அது வந்து அன்னைக்கு இருந்த இளைஞர்களுக்கு, சோசியல் மீடியா தளத்தில் இயங்கியவர்களுக்கு என்ன இவ்வளோ சீப்பாக வந்து பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தையே ஏற்படுத்தினது. இன்னைக்கு வந்து திமுகவினர் அதே மாதிரியான ஒரு பாணியை கையில் எடுப்பது அப்படின்றது நிச்சயமாக ஆரோக்கியத்தை தராது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வைஸ் வர்சாவாக மாறும். இப்போ நாளைக்கு வந்து அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, தவெக வந்தாலும் சரி, திமுக இன்னைக்கு என்ன செய்யுதோ அதே வந்து அவங்களும் செய்வாங்க. அது வந்து ஒரு ஆரோக்கியமான போக்கு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விஜயை பொறுத்தவரையில் அடுத்த 5 ஆண்டுகளில் ஒரு தலைவராகக்கூடிய, ஒரு கரிஷ்மாட்டிக் லீடராகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நபர். இப்போ அவரை இந்த நேரத்தில் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து அதை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதற்கான வாய்ப்பை குறைச்சிட்டோம் அப்படின்னா மேபி வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்றது அடுத்தடுத்த கட்டங்கள் ஒரு தேர்தல் தோல்விக்கு பிறகு குறைந்து விடும் அப்படின்ற ஒரு எண்ணமாக கூட இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் விஜயை பொறுத்தவரையில் அதற்கு சற்றும் தலைக்காத வகையில் அவருடைய நடவடிக்கைகள் இருந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போ உடனடியாக போயிருக்கணும், அந்த மக்களோட பிரச்சனைகளில் பங்கெடுத்திருக்கணும். இன்னைக்கு வந்து டெல்டாவில் மிகப்பெரிய அந்த கொள்முதல் நிலையங்கள் இல்லாமல் எல்லா நெல்மணிகளும் அங்கேயே முளைக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதற்கெல்லாம் வந்து விஜய் வந்து கருத்து தெரிவிச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எஸ்ஐஆருக்கு வந்து கருத்து தெரிவிச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இது எதுக்குமே அவர் வந்து கருத்து தெரிவிக்காமல் இந்த ஒரு மாத காலம் முழுவதும் பாதிக்கப்பட்டவர்களை விட இவர் ரொம்ப அமைதியாக இருந்தது அப்படின்றது இவருக்கு எந்த அளவுக்கு அரசியல் ரீதியான ஈடுபாடு இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புது. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களை தன்னுடைய இடத்துக்கு அழைத்து வந்து அவர் சந்திக்கக்கூடிய அந்த அணுகுமுறை அப்படின்றது என்னதான் நீங்கள் காரணங்கள் சொன்னாலும் அது தவறான அப்ரோச்சு. மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் அதை ஒருபோதும் செய்ய மாட்டான் அப்படின்றது தான் என்னுடைய பார்வை.